பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் DTCP அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ. திருப்பூர் சாயம் மற்றும் கெமிக்கல்ஸ் வியாபாரிகள் சங்கத்தின் 36வது மகா சபை கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக நிகழ்ச்சி வாலிபாளையத்தில் உள்ள சங்க அலுவலக அரங்கில் நடைபெற்றது. மீண்டும் தலைவராக கே நாகேஷ், லக்ஷ்மி Exim கார்ப்பரேஷன் செயலாளர் v. பொன் செந்தில்நாதன், நாதன் கலர்ஸ் பொருளாளர் பி பாஸ்கரன், கணபதி ட்ரேடர்ஸ் துணைத் தலைவர் பி டி கேசவன், மதுரா கெமிக்கல்ஸ் துணைச் செயலாளர் கே ஸ்ரீதர், கணேஷ் டை கெமிக்கல்ஸ் கௌரவ தலைவர் எல் நாராயணசுவாமி, இந்தியன் டைஸ் கெமிக்கல்ஸ் மற்றும் கமிட்டி உறுப்பினர்களாக K Vaidyanathan, C Kanagaraj, K K Padmanabhan, என் வரதராஜன், எஸ் செங்கோட்டுவன், ஆர் ராதா, ஏ சந்திரசேகர், ஏ வெள்ளியங்கிரி, ஆர் சந்திரசேகரன், டி மாதவன், T.D. சரவணன், பி சந்திரசேகர், K.P. Venkatesh, M Babu Shankar, D ஜோதி மணியன் ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்து அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் தலைவர் கே நாகேஷ் தீர்மானம் பற்றி விளக்கி பேசினார். கௌரவ தலைவர் எல் நாராயணசுவாமி பேசுகையில், பொதுவாகவே டைஸ் விஷத்தன்மை உடையது என்று பெயராகிவிட்டது. உண்மை அப்படி அல்ல. டைஸால் எந்த பாதிப்பும் வராது. இயற்கை சாயம் விலை பல மடங்கு கூடுதலாகவும் உள்ளது. அதற்கு ஏற்ற லாபம் கிடைப்பது இல்லை. அதனால் கெமிக்கல் பயன்படுத்தப்படுகிறது என்று விளக்கம் அளித்தார்.
எங்களுடைய சாயம் அண்ட் கெமிக்கல்ஸ் வியாபார சங்கத்தின் 36வது மகாசபை கூட்டம் நடைபெற்றது. என்னை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுத்தமைக்கு நன்றி. அதில் மூன்று முக்கிய தீர்மானங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்று வந்து இந்த MSME ஆக்டில் 45 நாள் பேமெண்ட்டை வந்து ட்ரேடர்ஸை வந்து இன்க்ளூட் பண்ணல. ஸோ அதை இன்க்ளூட் பண்ண சொல்லி நாங்கள் ஒரு மகஜர் டெல்லிக்கு அனுப்புகிறோம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ரெண்டாவது வந்து எங்களுடைய உற்பத்தியாளர்கள் வந்து கடன் டேஸை வந்து குறைச்சிருக்காங்க. அதனால் நாங்களும் வந்து கடன் கொடுக்கறத வந்து குறைச்சி 45 நாட்களுக்குள் பேமெண்ட் கொடுக்குமாறு எங்களுடைய டையர்ஸ் அசோசியேஷனை கேட்க போகிறோம். மூணாவது வந்து எங்களுடைய வண்ணமயம்னு சொல்லி ஒரு ஃபெடரேஷன் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த all Tamil Nadu dyes and chemical எல்லா சங்கங்களும் சேர்ந்து நாங்கள் ஒரு மாநாடு நடத்தணும். அதில் ஃபெடரேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து மிக பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இழைக்காத டைஸ் பற்றி இப்போ கேள்வி.
பொதுவாக டைஸில் வந்து தீங்குங்கிறதுல இல்லை. பொதுவான ஒரு மாயையான தோற்றம் டைஸ்னால ஒரு விஷத்தன்மையுடையது அப்படிங்கிற ஒரு பேர் ஆகிப்போச்சு. அது வந்து ஏஸ் it is வந்து நிறைய டைஸை வந்து துணியில ஏற்றாமல் துணி போடும்போது தான் அந்த மாதிரி நிலைமை வரும். இப்போ அந்த மாதிரி இல்லை, எல்லாமே ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்ணுறதுனால எந்த விதமான டைஸும் ஒரு கூட வெளியே வர்றதில்லை. அதனால பொதுமக்களுக்கு எந்த விதமான இடைஞ்சல் அதனால கிடையாது. அந்த தவறான எண்ணங்களை நீங்களாம் பத்திரிகையாளர்கள்லாம் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி இதில் ஒன்றும் தப்பு இல்லைங்கிறத வெளிப்படுத்தணும்.
எல்லா விஷயத்துலையுமே ஆர்கானிக் விஷயம் எக்கோ சிஸ்டம் வந்துட்டு இருக்கு. இதுல அந்த மாதிரி அப்கிரேட் ஆயிருக்கு.
நிறைய ஆர்கானிக் டைஸ் எல்லாம் இப்போ வருதுங்க, இன்ட்ரடியூஸ் வருது. பட் காஸ்ட் எஃபெக்டிவாக அது இல்லாதனால நாங்களும் ஆர்கானிக் டைஸ் விற்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கோம். ஆனால் யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் அது வந்து காஸ்ட் கூட இருக்கிறதுனால ரொம்ப தயங்குறாங்க. நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து இன்டர்நேஷ்னலில் காம்பீட் பண்ணும்போது அவங்க வந்து காம்படிஷனை பார்க்க வேண்டியிருக்கிறதுனால ஆர்கானிக் யூஸ் பண்ணும்போது காஸ்ட் கூட இருக்கிறதுனால உபயோகப்படுத்துறதுக்கு தயங்குறாங்க.
எவ்வளோ சதவீதம் அதிகம்?
ஆனால் it is அவைலபிள்.
எவ்வளோ சதவீதம் அதிகமாக?
ஒரு 30-40% அதிகமாக
இயற்கை சாயங்கள்
இயற்கை சாயம் எல்லாம் everything available.
எல்லா விதமான கலர்ஸும் இருக்கு.
But cost சிலது 30% அதிகமாக இருக்குது, சிலது 40% அதிகமாக இருக்குது. அந்த காஸ்ட் வந்து கொடுக்குற அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரி இல்லாதனால இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஹார்ம்லெஸ் இல்லை.
இயர்லி டேர்ன்
இது வந்து ஒரு ஆர்கானிக்ங்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. பட் இதில் எந்த விதமான தீங்கும் கிடையாது. வழி வழியே வந்து ஆண்டாண்டு காலமாக நான் 36 வருஷமா நாங்கள் இது பண்ணுறோம். அதுக்கு முந்தியிருந்தே டைஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள்லாம் போட்டுருக்கிற டைஸ் எல்லாமே டைஸில் இருக்கிறதா சட்டையெல்லாம் அது எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எரிச்சலா இல்லை உடம்புக்காக எதுவுமே இல்லை. ஹார்ம்லெஸ் தான் எல்லாமே.
சார், ஆர்கானிக் வரும்போது லைஃப் டைம் இருக்கு.
லைஃப் டைம் ஃபாஸ்ட்னஸ் எல்லாம் வந்து இப்போ இருக்கிற அளவுக்கு இருக்காது. ஃபாஸ்ட்னஸ் கம்மியாக தான் இருக்குது. டெப்த்து அந்த மாதிரி வர்றதில்லை. நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறதுனால தான் அது வந்து டேக் ஆஃப் ஆகும்.
விலையும் கூட, அதே போல யூசர் ஃப்ரெண்ட்லி.
ஆமாம், யூசர் ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிற அந்த ஜனங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அட்ராக்டிவ் கலராக இருக்கும்.
அதான் சார் மெயின் நேச்சுரல் கலர்ஸ்ல கன்சிஸ்டன்சியே கிடையாது.
அட்ராக்டிவ் கலராக இருக்கும்.
செடியிலேருந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த செடியில வந்து யூனிஃபார்மாக வேலை பார்க்கணும். அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் பண்ணும்போது அப்படி வராது.
நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் காட்டன் இருக்குது, சிந்தட்டிக் ஆப்ஷன். இன்னைக்கு வந்து மார்க்கெட்டே உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். சிந்தட்டிக்ஸுக்கு மொள்ள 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 சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. காட்டனுடைய கன்சப்ஷன் குறைஞ்சிட்டு இருக்குது, சிந்தட்டிக்ஸோடைய அம்சம் அதிகமாக இருக்குது. அது ஒன்று காஸ்ட்டு, அப்புறம் வந்து அது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கிறது. இந்த காட்டனோட ஸ்டெப் தான் அதிகம். இந்த காரணங்களால் நிறைய இருக்கிறதுனால நம்ம 100% ஆர்கானிக் போக முடியாத ஒரு சூழ்நிலையை தள்ளப்பட்டிருக்கிறோம்.
திருப்பூர் இண்டஸ்ட்ரியில் உங்க கெமிக்கல்ஸ், உங்களுடைய வியாபாரிகளுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்கு சார்?
திருப்பூரில் பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஹையஸ்ட் டைஸ் கெமிக்கல்ஸ் கன்சியூம் பண்ற ஊர் திருப்பூர் தான்.
எக்ஸாக்டாக வந்து எத்தனை கோடி இருக்குங்கிறது நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கங்க.
இல்லை,
ஒரு கணக்கு வச்சுக்கங்க. இப்போ 30,000 கோடி 20,000 கோடி எக்ஸ்போர்ட் ஃபிகர் சொல்கிறாங்கன்னா அதில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 to 20% dyes cost 30% வருது. டைஸ் அதாவது டையிங் காஸ்ட் 30% வருது. டைஸ் காஸ்ட் வந்து 15லேருந்து 20% வருது.
Okay sir.
கணிசமான வால்யூம் எம்எஸ்எம்இக்கு வந்து கவர்மெண்ட் வந்து 30 நாள் தான்,
கான்ட்ரிபியூஷன்.
இல்லை, 40.
45 நாளுக்குள்ள பணம் கொடுக்கணும். அதர்வைஸ் அந்த கொடுக்காத பணத்தை இன்கம் டேக்ஸில் ஆட் பண்ணி டேக்ஸ் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டத்தை ட்ரேடர்ஸுக்கும் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுருக்கோம். ஏன்னா ட்ரேடர்ஸ் தான் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியோட சின்னவங்க ட்ரேடர்ஸ். இப்போ ட்ரேடர்ஸுக்கு போட்டு அடுத்த லெவலில் இருக்கிறவங்க கொடுத்துருக்கிறதுனால நாங்கள் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டுருக்கோம்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.